நெல்லை, சிவகங்கை, திண்டுக்கல், ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, நாகை, நீலகிரி, கடலூர் ஆகிய பத்து மாவட்டங்களில் மாவட்டத்திற்கு பத்து ரேஷன் கடைகள் வீதம் நூறு ரேஷன் கடைகளில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீடுகளுக்கு தேடிச் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் கடந்த முதலாம் தேதி முதல் ஐந்தாம் தேதி வரை சோதனை முறையில் இத்திட்டம் செயல்படுத்தப்பட்டது. கொண்டு செல்லப்பட்டு எழுபது வயதுக்கு மேற்பட்ட முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் வீடு தேடி சென்று அவர்களின் கைவிரல் ரேகைப்பதிவு பெறப்பட்டு பொருட்கள் வழங்கப்பட்டது. அப்போது ஒரு கடைக்கு சராசரியாக எழுபது வீடுகளுக்கு நேரில் சென்று பொருட்களை வழங்க இலக்கு நிர்ணயித்து சோதனை முறையில் விநியோகம் செய்யப்பட்டது. இதில் சராசரியாக ஐம்பது வீடுகளுக்கு மட்டுமே விநியோகம் செய்யப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் தலா பத்து கடைகள் தேர்வு செய்யப்பட்டு வருகிற ஆகஸ்ட் எட்டாம் தேதி வயது முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டம் சோதனை முறையில் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதைத் தொடர்ந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் உள்ள ரேஷன் கடைகளில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வீடு தேடி சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருப்பதாக கூறப்படுகிறது.